வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஓபிஎஸ் கூட்டணி முடிவை அறிவித்தார், தேர்தலில் வெற்றி, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கூட இருக்க பெல் ஐக்கனும் ஆளில் கொடுத்து வைங்க. அப்போ தான் நம்ம போடுற அரசியல் சாதனை போகலாம் நீங்கள் தினசரி தெரிந்து கொள்ள முடியும். அதாவது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கிட்டத்தட்ட மூன்று முறை முதலமைச்சராகவும் பதவி வகித்து அதிமுகவில் பெரும் செல்வாக்கையும் முக்கிய பொறுப்புகளையும் பதவிகளையும் தன் பக்கம் வைத்துக்கொண்டு தாம் ஒரு ஆதரவாளர்களை கிரியேட் செய்து தமக்கான செல்வாக்கை அதிமுகவில் தொடர்ந்து காட்டி அதன் மூலமாக பதவிகளை கைப்பற்றியவர் தான் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். எந்த அளவிற்கு முதல்வர் பதவியை அனுபவித்தாரோ அந்த அளவிற்கு அவருக்கான ஒரு சில முடிவுகளால் வந்து பார்த்திங்கன்னா கட்சியை விட்டு அடிப்படை உறுப்பினர் பதவியை விட்டு நீக்கப்பட்டக்கூடிய சூழலில் வந்து பார்த்திங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தவித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னே வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறது. ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் இதனை வந்து பார்த்திங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து எப்படி ஏற்க போகிறார்? ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலத்துக்கு தகுந்த மாதிரி நகர்ந்து கொண்டு போனால் தான் வந்து நம்மளால் நகர முடியும். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பண்ணுற வரைக்கும் நம்ம வன் அது வந்தால் தான் நம்ம வந்து பண்ணுவோம், அடுத்த ஸ்டெப்புக்கு போவோம், அடுத்த லெவலுக்கு போவோம்னா அது வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ அதுக்கான காலம் இன்றைக்கா இருக்கலாம், நாளைக்காக இருக்கலாம், இல்லை பத்து வருடம் கழித்திருக்கலாம், ஐந்து வருடம் கழித்திருக்கலாம். ஸோ அது இல்லை இங்கே மேட்ரு. இங்கே இப்போ என்னென்னா யார் வந்து பார்த்திங்கன்னா கூட போனால் நம்ம வெற்றி பெற முடியும், யார் கூட போனால் நமக்கான சீட்டுக்கள் கிடைக்கும், யார் கூட போனால் நமக்கு பதவி கிடைக்கும், செல்வாக்கு ஏ டு செட் எல்லாமே நமக்கு யார் கூட போனால் கிடைக்கும். அதிமுக பக்கம் போக முடியாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாருன்னா, ஒருபொழுதும் ஓ பன்னீர்செல்வத்தை நான் வந்து இணைக்க மாட்டேன், நான் ஐம்பதற்கும் மேற்பட்ட தடவை சொல்லிட்டேன், திருப்பி திருப்பி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இணைக்க மாட்டேன்னா இணைக்க மாட்டேன் அப்படின்றதுல உறுதியாக இருக்கிறார்கள் தற்பொழுது ஏகே அவர்கள். ஓகேங்களா? அதாவது ஏகே என்றால் வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக வந்து அரசியலில் வந்து பூந்திருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள். ஓகேங்களா? அதில் வந்து ஓபிஎஸ் அவர்கள் திகழ்ந்து வருகிறார். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் வந்து நம்ம சும்மா புறந்தள்ளிட முடியாது. அவருக்கான ஆதரவும் வந்து தென் மண்டலத்தில் மிக அதிகமாக இருக்குது. ஸோ அந்த ஆதரவை வச்சு அவர் பெரும் விதத்தில் வந்து பல காய்களை வந்து அரசியலில் நகர்த்தி தற்பொழுது தவெக பக்கமாக, அதிமுக பக்கமாக, என்டிஏ கூட்டணி பக்கமாக, இல்லை திமுக கூட்டணி பக்கமாக அப்படின்றத ஒரு சில அரசியல் காய்களை வைத்து நகர்த்தி கொண்டிருக்கிறார். அது எந்த பக்கம் ட்விஸ்டடாக மாறுது, அது எப்படி நம்ம மாற்றி இழுத்துட்டு போகலாம் அப்படின்ற ஒரு முடிவிலையும் கூட்டணி கணக்குலையும் வந்து பார்த்திங்கன்னா சிந்தித்து கொண்டிருக்கிறார்களாம் நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய புள்ளிகள். இந்த ஒரு சூழ்நிலையில் பெருமிதத்தில் அடுத்து என்ன நடக்க போகிறது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாலும் கூட அதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா பொறுத்து தான் பார்க்க வேண்டும். இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். போன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.